அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மீரா ஜப்னா. எனது தந்தை பெயர் அப்துல் ஜமீல். நான் அமலா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். நான் வசிக்கும் இடம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை. நான் இப்பொழுது சமுதாய முன்னேற்றத்தில் பெண்களின் பங்கு என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என நினைக்கிறேன். மங்கையராய் பிறந்திடவே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும். இந்த வரிகள் போதும் பெண்களின் சிறப்பினை உணர்த்துவதற்கு. பெண் என்பவள் யார்? மேன்மையானவள், அழகானவள், அடக்கமானவள் என்றெல்லாம் கவிஞர்கள் வர்ணித்துக் கொள்கிறார்கள். ஆனால் பெண் என்பவள் அழகு என்ற பிம்பத்தை தாண்டி இச்சமூகத்தை அழகுபடுத்துபவள். இவள்தான் பெண். முன்பொரு காலத்தில் பெண் ஆணை சார்ந்து வாழ்ந்தாள். இதனால் பெண்ணுக்கென பல விதிமுறைகள், அடக்குமுறைகள் வந்தன. ஆனால் இன்றைக்கு அந்த பிம்பம் உடைந்திருக்கிறது. பெண்கள் தைரியமாக இன்றைக்கு பல வழிகளில் இச்சமூகத்தை வழிநடத்தி செல்கின்றனர். ஆணும் பெண்ணும் சமம் என்ற கருத்தியல் இச்சமூகத்தில் வலுத்திருக்கிறது. பெண்கள் இல்லாது ஆண்களால் இச்சமூகத்தை தனித்து இயக்க முடியாது என்பது வெளிப்படை உண்மை. இந்த சமூகத்தை இவ்வுலகில் பல உயிர்களை சிருஷ்டித்து அவற்றை பாதுகாத்து வாழ்வளிக்கும் பெண்களின் அர்ப்பணிப்பு அளப்பெரியதாகும். மனித வாழ்வில் பெண்களின் முக்கியத்துவம். நமது தமிழ் சமூகம் பெண்களை போற்றி வாழ்ந்த சமூகமாகும். ஆரம்ப காலத்தில் பெண்களை தெய்வமாகவும் சக்தியாகவும் போற்றினர். பெண்ணின் அன்பிலும் அர்ப்பணிப்பிலும் தான் இந்த உலகம் இன்னியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தையை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து அந்த குழந்தையை நல்ல ஆளாக ஆக்குவதில் பெண்ணின் பங்கு தனித்துவமானது. ஆண் என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் அந்த ஆணை அரவணைத்து வழிநடத்தி அந்த ஆணின் வெற்றிக்கு பின்னால் இருப்பதும் ஒரு பெண்தான். ஒரு தாய் இல்லாத ஒரு குழந்தையின் வாழ்க்கை பொலிவிழந்து காணப்படும். எல்லா உயிர்களுக்கும் பெண்மையே தாய்மை உருக்கொண்டு வாழ்வளிக்கிறது. அதுபோக குடும்ப பணிகள், வீட்டு பணிகள் போன்ற எல்லாவற்றையும் ஆற்றி தானும் தனது தொழிலையும் ஆற்றி வாழ்க்கையை நடத்தும் பெண்கள் வலிமையுடையவர்களே. சமூக கட்டமைப்பில் பெண்கள். நமது சமூகங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகின்றது. அந்த ஒவ்வொரு குடும்பங்களும் பெண்ணை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகின்றன. பெண்ணை பூமிக்கு ஒப்பிடுவார்கள். அதாவது வரும் பிரச்சனைகளை பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை நடத்தும் பெண்கள் வல்லவர்களாவர். இன்றும் பல குடும்பங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாகவே உள்ளன. குடும்பங்களில் தாயாகவும் சகோதரிகளாகவும் குடும்பங்களை அழகாக்கும் பெண்கள் தொழில் ரீதியாகவும் நமது சமூகத்தை தீர்மானித்து வருகின்றனர். கல்வி சொல்லித்தரும் நல்ல ஆசிரியர்களாக, தாதியர்களாக, வைத்தியர்களாக, அலுவலர்களாக இன்றும் பல தொழில்களில் நின்றும் நமது சமூகங்களை பெண்கள் கட்டமைத்து வருகின்றனர். பெண்கள் இயற்கையாகவே மன வலிமை மிக்கவர்களாவர். இதனால் ஆண்களால் செய்ய முடியாத வேலைகளை கூட பெண்கள் இலகுவாக செய்து விடுகின்றனர். எப்போதும் ஆண்களுக்கு உந்துதலாக பெண்களின் பங்கு தனித்துவமானது. குடும்ப கட்டமைப்பில் பெண்கள். பொதுவாகவே எமது சமூகத்தில் ஆண்கள் வேலைக்கு சென்று உழைப்பதும் பெண்கள் வீட்டையும் குழந்தைகளையும் சமையல் முதலான வேலைகளையும் பார்த்துக் கொள்வார்கள். அந்த குடும்பத்தின் இயக்கத்தின் அடிப்படையாக மகிழ்ச்சியை கொண்டு வருபவளும் பெண்தான். வரும் வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தி செல்வதும் பெண்தான்.
பிள்ளைகளுக்கு சமைத்து உணவளித்து அவர்களை கவனித்துக் கொள்ளல், பாடசாலைக்கு அனுப்பி வைத்தல், அவர்களின் செயல்பாடுகளில் துணையாக இருத்தல், பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் நல்வழிப்படுத்தி வளர்ப்பதில் ஆணை விட பெண்ணின் பங்கு அதிகமாகும். எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைதான். அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்பார்கள். இவ்வாறு எமது சமூகம் நிலைத்திருக்க இது போன்ற பெண்களின் தியாகமும் அர்ப்பணிப்பும் தேவைப்படுகிறது. தொழில்துறையில் பெண்கள் இன்றைக்கு அடக்குமுறைகளை தாண்டி தமக்கு பிடித்த தொழில்துறையில் கல்வி வழியில் முன்னேறி வருகின்றனர். பெண்கள் இல்லாத தொழில்துறைகள் இல்லை எனும் அளவிற்கு பெண்கள் தமது பங்களிப்பை சமூகத்திற்கு செய்து வருகின்றனர். அலுவலகங்கள், மருத்துவமனைகள், பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், பாராளுமன்றங்கள், இராணுவத்துறை, விளையாட்டுத்துறை என பெண்கள் இல்லாத தொழில்துறைகள் இல்லை எனும் அளவிற்கு பெண்களின் பங்கு உயர்வாக உள்ளது. வாழ்வின் எல்லா கட்டத்திலும் எம்மையும் எமது சமூகத்தினை உயர்த்தி கொண்டிருக்கும் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். அவர்கள் சுதந்திரமாகவும் அச்சமின்றியும் வன்முறைகள் இல்லாமல் சுதந்திரமாக வாழ வழி செய்வோம். இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பல வன்முறைகள் சமூகத்தில் அதிகரித்துள்ளது. இதனால் பெண்களால் வெளியே சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே பெண்களுக்கு சுதந்திரமான உலகை உருவாக்குவதன் மூலம் நாம் நமது சமூகத்தை காப்போம் என்று கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.